திடீர்னு உங்களுக்கு ஞாபகம் வரும்போது உங்கள் பேரை உரக்க சொல்லி நீங்கள் உங்களை கூப்பிட்டு காட்டுங்க. இதை நான் செஞ்சு பார்த்துருக்கேன். சில நேரங்களில் அதிக தூரம் வண்டியில் போவேன், திடீர்னு ஞாபகம் வந்துச்சுன்னா சத்தமாக என் பேரை நான் கூப்பிட்டு பார்ப்பேன். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி என்னென்னா, அந்த நேரத்தில் நான் என் பேரை உச்சரிக்கிற வார்த்தையை நம்ம மனசு கணக்கு பண்ணி இது யார் கூப்பிட்டதோ அந்த வாய்ஸ் இது இருப்பாங்க. இப்போ எங்கள் அப்பா கூப்பிட்டது மாதிரி இருக்கும், என் நண்பர் கூப்பிட்டது மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் அவங்களுக்கான ரியாக்ஷன் நம்ம உடம்புலையும் மனசுலையும் உருவாகும். அவங்கள்ட்ட எப்படி பேசுவோமோ பழகுவோமோ அந்த மாதிரி தன்மை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நண்பர் கூப்பிட்டுருந்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா கூப்பிட்டா அது மாதிரி இருக்கும், அம்மா கூப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும். இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும். அப்போ அந்த தமிழவேல்ங்கிற வார்த்தைக்கு எது உண்மையான தமிழவேள்? இப்போ நண்பர்களுக்கு காமிச்ச முகமா, அப்பாட்ட காமிச்ச முகமா, மனைவிட்ட காமிச்ச முகமா, பிள்ளைகள்கிட்ட காமிச்ச முகமா, இது எதுவும் கிடையாது. இதை தாண்டி ஒரு உண்மையான முகம் நமக்கு தமிழவேல்ங்கிறது யாருங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்போ அது எல்லார்ட்டையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு முகத்தை காமிக்குது. ஆனால் உண்மையில் அதனுடைய தன்மை என்ன, இதை பற்றி நம்ம கொஞ்சம் கவனிச்சோம்னு வச்சுங்களேன். அப்போ தான் நம்ம இதை கவனித்து பார்க்கும்போது தான் நம்ம எதிரின்னு நினைக்கிறது யாரு, நண்பர்கள் நினைக்கிறது யாரு, ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸடு ஒரு இதை தான் பார்க்கிறோமோ ஒழிய நடைமுறையில் அந்த செகண்டில் விஷயங்களை கவனிக்கிறது இல்லை. வார்த்தைகள் வரும்போது ஒரு விஷயத்தை பேசும்போது முன்னாடி பழைய காலத்துக்கு முன்னாடி இருந்த அதை பற்றிய ஒரு கருத்துக்கள் நமக்குள்ள ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதன் காரணமாக அந்த அந்த சரியான ஆர்குமெண்ட்ல சரியாக போகாமல் அங்கே சண்டை சச்சரவாயிடும். நம்ம அந்த நிகழ்காலத்தில் அந்த வினாடியில் அந்த விஷயத்தை நம்ம கவனிச்சோம்னா விஷயத்தை பேசலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்களை 1008 விஷயங்களை நம்ம கவனிப்போம். இதுதான் இந்த மனம் பண்ற வேலை. மனதில் உள்ள பதிவுகள், அந்த பதிவுகள் குளறுபடியாக நமக்குள்ளே வரும்போது தான் விஷயத்தை புரிஞ்சுக்கிறாம அந்த புரிதல் இல்லாமல் போயிடும். இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா, நம்ம இது வந்து ஒரு விளையாட்டாக ஒரு பயிற்சியாக நம்ம செய்யணும். இது தவறுகள் 1000 வரலாம். ஆனால் விழிப்போட செஞ்சுட்டு இருந்தோம்னா அதே தவறு நம்ம திரும்ப திரும்ப செய்ய மாட்டோம். வர வர நம்மளுடைய புரிதல் போகும். ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர்தான் நண்பர் சொல்லுவார், தமிழர் சொல்லுவார், வடைன்னு சொல்றவங்கள வடை வந்துடாது. அதை வந்து நம்ம பொறுமையாக சுட்டு எடுக்கணும். அது மாதிரி தான் பொறுமைங்கிறது கடலை விட பெருசுங்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் ஆழமாக அந்த நம்மளை நாமே புடம் போட்டுக்கிறது, நம்மளை நாமே நம்ம சரி பண்ணிக்கிறதுங்கிறது தான் இது. இது ஒரு நீண்ட கால பயிற்சியாக வேணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம மேலே திணிக்கப்பட்ட விஷயங்கள் நம்மளை வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டு தாண்டி நம்ம நம்மளை வெளியே கொண்டு வரணும். அது.